வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரப்பட்டிருக்கு, கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? பலபடி வேதியியல் என்ற ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் இழை டேஷ் ஆகும். விடை ரேயான் ஆகும். ஏன்னா ரேயான் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு வாக்குல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா நைலான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? சரியான விடை ரேயான். இரண்டு, வலுவான இழை டேஷ் ஆகும். விடை வலுவான இழை நைலான் ஆகும். மூன்று, ஓர் இயற்கை இழையினை சுடரில் காட்டினால் அவ்விழை டேஷ். விடை ஓர் இயற்கை இழையினை சுடரில் காட்டினால் அவ்விழை எரியும். எரிதல்னு கொடுத்துருக்காங்க, எரியும்னு போட்டுக்கோங்க. நான்கு, கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இழை டேஷ் ஆகும். விடை கம்பளியை போன்ற பண்புகளை கொண்ட செயற்கை இழை அக்ரிலிக் ஆகும். ஐந்து, நெகிழியின் சிறந்த பயன்பாடு என்பது டேஷ் என்ற பயன்பாட்டில் அறியலாம். கீழே நான்கு பயன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு பயன்பாட்டில் நிஜமாகவே அந்த நெகிழிக்கு சிறப்பான ஒரு பயன்பாடு எதுன்னு பார்த்து நாம எழுதணும். இரத்த பைகள், நெகிழி கருவிகள், நெகிழி உறிஞ்சி குழாய்கள், நெகிழி கேரி பைகள். இதுல ரொம்ப அவசியமா இருக்கிறது மற்றும் சிறப்பான பயன்பாடா இருக்கிறது இரத்த பைகள் தான் இல்லையா? அடுத்தது ஆறு, டேஷ் என்பது மட்கும் தன்மையற்ற ஒரு பொருள். விடை நெகிழி புட்டி என்பது மட்கும் தன்மையற்ற ஒரு பொருள். ஏழு, பிஇடி பெட் என்பது டேஷின் சுருக்கெழுத்தாகும். தேர்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. பாலி எத்திலின் டெரிப்தாலேட் என்பது சரியான விடை. Poly ethylene terephthalate. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஷ் என்பது பாலியஸ்டர் துணிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். விடை பெட் என்பது பாலியஸ்டர் துணிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஐம்பத்தி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாருங்க, கீழ் பேராகிராஃப் பாருங்க. பிஇடி பெட், அதாவது பிராக்கெட்ல பாலி எத்திலின் டெரிப்தாலேட் கொடுத்துருக்காங்களா? இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? பெட் என்பது மிக பிரபலமான பாலியஸ்டர் வகையாகும். இதை பேஸ் பண்ணி இதற்கான விடையை கொடுத்துருக்கோம். சரியா? ஆக பெட் என்பது சரியான விடை.
இரண்டு, பல்வகை நெகிழிகளை இனம் காண டேஷ் பயன்படுகின்றன. விடை பல்வகை நெகிழிகளை இனம் காண ரெசின் குறியீடுகள் பயன்படுகின்றன. மூன்று, சிறிய அலகுகளான பல ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சங்கிலி தொடர் அமைப்பின் பெயர் டேஷ் ஆகும். விடை சிறிய அலகுகளான பல ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சங்கிலி தொடர் அமைப்பின் பெயர் பலபடியாகும். இப்படி எழுதலாம், இல்லைன்னா பாலிமர் ஆகும்னு எழுதலாம். பலபடினா தமிழ், பாலிமர்னா ஆங்கிலம். சரியா? நான்கு, முழுமையான இயற்கை இழையின் எடுத்துக்காட்டு டேஷ் ஆகும். விடை முழுமையான இயற்கை இழையின் எடுத்துக்காட்டு பருத்தியாகும். ஐந்து, கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழைக்கு டேஷ் என்று பெயர். விடை கக்கூன்களை கொதிக்க வைத்து பெறும் இயற்கை இழைக்கு பட்டு என்று பெயர். அடுத்தது சரியா தவறா? ஒன்று, அதிக அளவிலான நெகிழிகள் சுற்றுச்சூழலை பாதிக்கின்றன. இது சரி. இரண்டு, மறுத்தல் அதாவது தவிர்த்தல் என்பது நெகிழியை கையாளும் சிறந்த முறையாகும். ஆமாம், இதுவும் சரிதான். மூன்று, செயற்கை இழை ஆடைகளை அணிந்து சமையலறையில் வேலை செய்வது சிறந்ததே. இது தவறு. ஏன்னா செயற்கை இழை ஆடைகளை அணிந்து கொண்டு சமையலறையில வேலை செய்யக்கூடாது. இயற்கை இழை ஆடைகளை அணிந்து கொண்டுதான் வேலை செய்யணும். ஆக கொடுக்கப்பட்ட கூற்று தவறு. நான்கு, வீரியம் குறைந்த நெகிழிகள் சிதைந்து மைக்ரோ நெகிழிகள் என்ற சிறிய துகள்களாகும். ஆமாம், இது சரிதான். ஐந்து, பருத்தி என்பது ஓர் இயற்கையான பாலிமர் ஆகும். இது சரி. பருத்தி என்பது ஓர் இயற்கையான பலபடியாகும். இப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் சரி. சரியா? பாலிமர்னா பலபடி. அடுத்தது பொருத்துக. நைலான் இதனை இழையோடு பொருத்தலாம். பிவிசி இதனை வெப்பத்தால் இலகும் நெகிழியோடு பொருத்தலாம். பேக்லைட் இதனை வெப்பத்தால் இறுகும் நெகிழியோடு பொருத்தலாம். டெஃப்லான் இதனை ஒட்டாத சமையல் கலன்களோடு பொருத்தலாம். ரேயான் இதனை மரக்கூழோடு பொருத்தலாம். அடுத்தது சரியான வரிசையில் எழுதுக. அதாவது நீர், மாவு, வினிகர், கிளிசரின் இதையெல்லாம் உபயோகிச்சு ஒரு பவுல் ரெடி பண்றது, ஒரு கலன் தயாரிக்கிறது தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. பக்கம் எழுபத்தி நாலுக்கு வந்தீங்கன்னா அங்க பிஎல்ஏ நெகிழியான உயிரி நெகிழியின் தயாரிப்பு முறை இப்படி கொடுத்துருக்காங்களா? தேவையான பொருள்கள், அதுக்கப்புறம் செய்முறைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. சரியான வரிசையை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று என்ன வரும்?
நீர், மாவு, வினிகர் மற்றும் கிளிசரினை கொண்ட ஒரு சமைக்கும் கலனை கலக்கவும். இப்படி கொடுத்துருக்காங்க, சமைக்கும் கலனில் கலக்கவும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கலன்ல நீர், மாவு, வினிகர், கிளிசரின் இதெல்லாம் போட்டு கலக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. வாக்கியம் கொஞ்சம் தவறா இருக்கு, சரியா? ஃபர்ஸ்ட் இதை எழுதலாம். ரெண்டாவது இதை எழுதலாம். அந்த திரவம் தெளிவடையும் வரை மிதமான சூட்டில் தொடர்ந்து கலக்கவும். இதை எழுதலாம். அடுத்தது மூன்று என்ன எழுதலாம்? அந்த திரவமானது கொதிக்க தொடங்கும் பொழுது அதனை அடுப்பிலிருந்து எடுத்து விடலாம். எழுதிட்டோமா? நான்காவது ஸ்டெப் எது? அந்த ஜெல்லினை அலுமினிய தட்டின் மேல் பரப்பிவிடவும். நான்கு முடிஞ்சதா? அடுத்தது ஐந்து, ஒரு குவளை போன்றோ ஒரு கிண்ணம் போன்றோ வடிவமாக்கவும். அதுக்கப்புறம் கடைசியா இப்பொருளை நாம் பயன்படுத்தும் முன் இருபத்தி நான்கு மணி நேரம் குளிர வைக்கவும். இந்த வரிசை சரியான வரிசை. எப்படின்னா ஒன்று ஆறு ஐந்து இரண்டு மூன்று நான்கு இப்படி நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒப்புமை தருக. பருத்தி இதனை இயற்கையோடு ஒப்பிட்டுள்ளார்கள். பாலியஸ்டர் இதனை நாம் எதனோடு ஒப்பிடலாம்? செயற்கையோடு ஒப்பிடலாம். இரண்டு, பிஎல்ஏ கரண்டி இதனை மட்கும் தன்மைக்கு ஒப்பிட்டுள்ளார்கள். நெகிழி ஸ்பூன் இதனை மட்காத தன்மைக்கு நாம் ஒப்பிடலாம். அடுத்தது மூன்று, நைலான் இது வெப்பத்தால் உருகும். பட்டு இது எரியும். அடுத்தது வாக்கியம் மற்றும் காரணம். ஒன்று, வாக்கியம் என்ன கொடுத்திருக்காங்க? மண்ணில் புதைக்கப்பட்ட காய்கறி தோல்கள் இரு வாரங்களில் மறைந்து போகின்றன. ஆமாம், இந்த வாக்கியம் சரிதான். காரணம், காய்கறி தோல்கள் மட்கும் தன்மை கொண்டவை. இதுவும் சரி. அடுத்தது இரண்டாவது வாக்கியம். நைலான் ஆடைகள் சிதைந்து மைக்ரோ இழைகளாக மாற அதிக காலமாகும். ஆனால் பருத்தி ஆடைகள் சிதைவடைய ஆறு மாத காலம் போதுமானது. இந்த வாக்கியம் சரி. காரணம் என்ன கொடுத்திருக்காங்க? நைலான் பெட்ரோலிய வேதிப்பொருள்களால் தயாரிக்கப்படுவதால் மட்கும் தன்மை பெற்றிருப்பதில்லை. பருத்தி துணி மட்கும் தன்மை கொண்டது. இந்த காரணமும் சரி. அடுத்தது மூன்று வாக்கியம். நெகிழி பொருள்களை தவிர்ப்பது நல்லது. மிகவும் சரி. காரணம், நெகிழிகள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. சரியான காரணம்தான். அடுத்து பாருங்க, குறுக்கெழுத்து இடமிருந்து வலம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்ட்ரெயிட்டா பதிலை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்க அந்த அட்டவணையில எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று, செயற்கை கம்பளியாக பயன்படும் இழை அக்ரிலிக். இரண்டு, நீர் பாட்டில்களை உருவாக்க தேவைப்படும் நெகிழி பாலித்தீன் பெட். கீழிருந்து மேல், செயற்கை இழையான இதற்கு செயற்கை பட்டு என்ற பெயரும் உண்டு. எதற்கு உண்டு? விடை ரேயான். நான்கு, சிறிய ஒற்றைப்படிகளின் தொடர்ச்சியான சேர்க்கை உருவாக்கும் நீண்ட சங்கிலி பொருள் பலபடி, அதாவது பாலிமர். அடுத்தது மேலிருந்து கீழ், கூட்டிலிருந்து பெறப்படும் ஒரு வகையான இயற்கை இழை பட்டு. ஆறு, பாலியஸ்டர் என வகைப்படுத்தப்படும் ஓர் செயற்கை இழை டெரிகாட். ஏழு, கயிறு தயாரிப்பில் பயன்படும் பலபடி நைலான். அடுத்தது கீழே பாருங்க, மிக குறுகிய விடை தருக. ஒன்று, பருத்தியை உருவாக்கும் பலபடிகளின் ரசாயன பெயர் என்ன? என்னன்னா செல்லுலோஸ். செல்லுலோஸ் என்பது சரியான விடை. பருத்தியை உருவாக்கும் பலபடிகளின் ரசாயன பெயர் செல்லுலோஸ் ஆகும். இரண்டு, நெகிழி பொருள்கள் வெவ்வேறு பண்புகளையும் குணங்களையும் எங்கனம் பெறுகின்றன? அறுபத்தி மூணாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல பாருங்க, இப்போது நெகிழி பற்றி அறிந்து கொள்வோம் இருக்கா? அதுக்கு கீழே இருக்கிற பத்தியில ஏழாவது வரிக்கு வாங்க. குறைந்த எடை, அதிக வலிமை, சிக்கலான பல வடிவங்களை எடுக்கும் தன்மை, இப்படி கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதுதான் இதற்கான விடை. நீங்க எப்படி எழுதிக்கலாம்னா பாயிண்ட் பை பாயிண்டா எழுதிக்கலாம். குறைந்த எடை, அதிக வலிமை, சிக்கலான பல வடிவங்களை எடுக்கும் தன்மை, அடுத்தது பாருங்க இலகும் தன்மை, அடுத்தது நீரினை உட்புக விடாது இருத்தல், அதுக்கப்புறம் புற ஊதா கதிர்களை உட்புக விடாது இருத்தல் போன்றவைகளின் மூலம் நெகிழிகள் பல்வேறு குணங்களையும் பண்புகளையும் பெறுகின்றன. இப்படி எழுதணும். ஒன் பை ஒன்னா போட்டுக்குங்க. குறைந்த எடை போடலாம். அடுத்து அதிக வலிமை, சிக்கலான பல வடிவங்களை எடுக்கும் தன்மை, இலகும் தன்மை, நீரினை உட்புக விடாது இருத்தல், புற ஊதா கதிர்களை உட்புக விடாது இருத்தல், இதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னா எடுத்து எழுதலாம். அடுத்த கேள்வி என்ன? நெகிழிகளையும் செயற்கை இழைகளையும் எரிப்பது நல்லதல்ல, ஏன்? ஏன்னா எரிச்சோம்னா சுற்றுச்சூழல் மாசுபடும், நமக்கும் அந்த புகையை சுவாசிக்கிறதுனால வியாதிகள் வரும். எழுதலாமா? நெகிழிகளை எரிப்பதால் நச்சுவாயு உருவாகும், அதனால் காற்று மாசுபாடு ஏற்படும், சுவாச கோளாறுகள், ஆஸ்மா போன்ற நோய்கள் ஏற்படும். மேலும் செயற்கை இழைகளை எரிப்பதால் அவை உருகுகின்றன, அவையும் நச்சு பொருட்களை உற்பத்தி செய்கின்றன. எனவே நெகிழிகளை எரிப்பது நல்லதல்ல. அடுத்த கேள்வி நான்கு, நெகிழியினால் செய்த வாளியானது துருப்பிடிப்பதில்லை, ஆனால் இரும்பு வாளி துருப்பிடித்து விடுகிறது, ஏன்? இரும்பு வாளியில இரும்பு இருக்கு, அந்த இரும்பு காற்றில் உள்ள ஆக்சிஜனோட வேதிவினை புரியுது, அதனால துருப்பிடிக்குது. ஆனா நெகிழி வாளியில இரும்பு இல்லை, அதனால அது ஆக்சிஜனோடு வினையும் புரிவதில்லை, துருவும் பிடிப்பதில்லை. இதுதான் காரணம். எப்படி எழுதலாம்? இரும்பு வாளியில் இரும்பு உள்ளது, அது காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் வேதிவினை புரிகிறது, அதனால் துருப்பிடிக்கிறது. நெகிழி வாளியில் இரும்பு இல்லை, அதனால் ஆக்சிஜனுடன் வினை புரிவதில்லை, எனவே துருப்பிடிப்பதும் இல்லை. அடுத்த கேள்வி என்ன? நெகிழி பொருள்களை தவிர்ப்பது எவ்வாறு சிறந்த முறையாகும்? விடை எழுதுவோமா?
நெகிழி பொருளை தவிர்ப்பது பல வகையில நல்லது. நம்ம ஒரு சிலவற்றை எழுதுவோம். நெகிழி பொருட்கள் சிதைவடைவதில்லை, மண்ணில் மட்குவதும் இல்லை, பூமியில் மலை போல் குவிந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துகின்றன, பல தொற்று நோய்களை உருவாக்குகின்றன, நில மாசுபாடு, நீர் மாசுபாடு போன்றவைகளை ஏற்படுத்துகின்றன. வருமுன் காப்பது சிறந்தது. எனவே நெகிழி பொருட்களை தவிர்ப்பதே சிறந்த முறையாகும். அடுத்தது ஆறு, வெப்பத்தால் இறுகும் நெகிழி பொருள்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. பேக்லைட்டை எழுதலாம், மெலமைனையும் எழுதலாம். பேக்லைட், மெலமைன். அடுத்தது ஏழு, ஃபைவ் ஆர் கொள்கை என்பது என்ன? எழுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அங்க இருக்கு பாருங்க, ரெண்டாவது பத்தி இருக்கா? அதுல நெகிழி கழிவுகளால் என்ன நடக்கிறது என்பது பற்றி மேலும் அறியலாம். நெகிழி குப்பைகளை அகற்ற முயற்சிக்கும் வழிகளுள் ஒன்று ஃபைவ் ஆர் கொள்கைன்னு இருக்கா? அதுக்கு கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கு பாருங்க. ரிஃப்யூஸ் தவிர், ரிடியூஸ் குறை, ரீயூஸ் மீண்டும் பயன்படுத்து, ரீசைக்கிள் மறுசுழற்சி செய், கடைசியா ரெக்கவர் மீட்டெடு. இந்த ஐந்தையும் வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்தது பாருங்க சிறுவினா. ஒன்று, மட்கும் தன்மை வாய்ந்தவை என்ற சொல்லின் பொருள் என்ன? மட்கும் தன்மை வாய்ந்தவைன்னா அந்த பொருள் கொஞ்சம் காலத்துல மட்கிடும். இந்த சொல் இதைத்தான் குறிக்குது. இயற்கையான செயல்பாடுகளாலும் பாக்டீரியாக்களாலும் சிதைவடையும் பொருட்களை மட்கும் தன்மை வாய்ந்தவை என்கிறோம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. கோடை காலங்களில் விளையாடும் பொழுது அணிய ஏதுவான ஆடை வகை யாது, ஏன்? சம்மர்ல விளையாடும் போது சிறப்பான உடை எதுன்னு கேட்டிருக்காங்க. காட்டன் தான் சிறந்தது. ஏன்னா அதுதான் நமக்கு வேர்க்கும் போது அந்த வேர்வையை உறிஞ்சிக்கும். வேர்வையை உறிஞ்சிடுறதுனால நம்ம ஃப்ரீயா இருப்போம், காற்றோட்டமாகவும் இருக்கும். எப்படி விடை எழுதலாம்? கோடை காலங்களில் விளையாடும் போது இயற்கை இழைகளாலான பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். ஏனெனில் இயற்கை இழைகள் நமது வியர்வையை நன்கு உறிஞ்சுகின்றன. இதனால் காற்றோட்டம் கிடைக்கிறது, உடலும் குளிர்ச்சியாக உள்ளது. அடுத்தது மூன்றாவது கேள்வி. விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலில் நெகிழியின் தாக்கம் என்ன? நெகிழியின் தாக்கம் விலங்குகள்ல என்னென்ன பண்ணுது, சுற்றுச்சூழல்ல என்னென்ன பண்ணுது, ரெண்டையும் சேர்த்து நாம எழுதியாகணும். முதல்ல விலங்கை எழுதலாம், அதுக்கப்புறம் சுற்றுச்சூழலை எழுதலாம். சரியா? அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல பாருங்க, மேல ஒரு படம் இருக்கா? அதுல ஐந்தாவது வரியை பாருங்களேன். உணவுப் பொருள்களின் வாசனையை நுகரும் விலங்குகள் இப்படி இருக்கா? நாம எப்படி ஆரம்பிக்கலாம்? நெகிழி பையில் உள்ள நெகிழி பையில தான் உணவு இருக்கு. அந்த உணவை தேடி தான் விலங்குகள் போகுது இல்லையா? அதனால நெகிழி பையில் உள்ள உணவுப் பொருளின் வாசனையை நுகரும் விலங்குகள் அவற்றை உண்ணும் பொழுது தவறுதலாக நெகிழி பைகளையும் சேர்த்தே உட்கொள்கின்றன. எடுத்துக்காட்டாக நகரங்களில் வசிக்கும் விலங்குகள், அதிலும் பெரும்பான்மையாக மாடுகள் பாலித்தீன் நெகிழி பைகளில் உள்ள மீதமான உணவுப் பொருட்களை உண்ண முயலும் போது தவறுதலாக நெகிழி பைகளையும் உண்கின்றன. இதை எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொக்கு படம் போட்ட ஒரு படம் இருக்கா? அந்த படத்துக்கு கீழே நாலாவது வரி பாருங்க. இவ்வாறாக நெகிழி பொருள்களை உண்ட விலங்குகளின் வயிற்றில் நெகிழி பொருள்கள் அவற்றின் வயிறு உறுப்புகளில் இடத்தை அடைத்துக் கொள்வதால் அவ்விலங்குகள் உணவுப் பொருள்களை உண்ண முடியாமல் பட்டினியால் வாடுகின்றன. இதை எழுதலாம். விலங்குகளுக்கு ஏற்படும் தாக்கத்தை எழுதிட்டோம். சுற்றுச்சூழலுக்கும் கேட்டிருக்காங்களே, அதை எழுதணுமே. அறுபத்தி எட்டாவது பக்கம் பாருங்க. பல்வேறு வகையான நெகிழி கழிவுகளை கொண்ட மேல ஒரு பேராகிராஃப் இருக்கா? அதுக்கு கீழே பாருங்க இரண்டாவது பேராகிராஃப், ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி இப்படி ஆரம்பிக்கிறதுல அந்த பத்தியில நான்காவது வரிக்கு வாங்க. சுற்றுப்புறமும் குப்பை கூடமாகி இந்த மாதிரி ஆரம்பிக்குது இல்லையா? அதுல இருந்து நாம் எழுதணும். எப்படி எழுதலாம்? மேலும் சுற்றுப்புறமும் குப்பை கூடமாகி வடிகால்களிலும் அடைத்து கொண்டு சுற்றுப்புறத்தினை மாசுபடுத்துகின்றன. வடிகால்களில் அடைப்பு ஏற்படுவதால் நீர் தேங்கி நிற்கின்றது. இந்நீர்க்குட்டைகள் கொசுக்களின் இனப்பெருக்கத்திற்கு காரணமாகி மலேரியா, டெங்கு, சிக்கன் குனியா போன்ற வியாதிகளை பரப்புவதோடு நீர் வடிந்து ஓடாமல் வெள்ளமாக பரவுவதற்கும் காரணமாகின்றன. இதையும் சேர்த்து எழுதலாம். அடுத்தது பாருங்க, நெடுவினா. செயற்கை இழைகளின் பயன்களையும் வரம்புகளையும் பட்டியலிடுக. அறுபத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அறுபத்தி ஓராவது பக்கத்துல அந்த ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கா? அதுக்கு கீழே பாருங்க, செயற்கை இழைகளின் சிறப்புகள்னு இருக்கா? அந்த பத்தியில ஏழாவது வரியிலிருந்து பாருங்க. செயற்கை இழை ஆடைகளின் சிறப்பு என்னவென்றால் இப்படி ஆரம்பமாகுதா? அதுல இருந்து அந்த பக்கம் முழுசா எடுத்து எழுதுங்க. அறுபத்தி ஓராவது பக்கத்தை முடிச்ச பிற்பாடு அறுபத்தி இரண்டாவது பக்கத்துக்கு வாங்க. அந்த பக்கத்துல ஒரு பத்தி இருக்கா? அதை எழுதிட்டு செயற்கை இழையின் குறைபாடுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ரெண்டு பேராகிராஃப் இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்து எழுதுங்க. ஆறுகள், ஏரிகள் மற்றும் கடல்களிலும் நிலத்திலும் மாசுபாட்டை உண்டாக்குகின்றன. இது வரைக்கும் எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, நெகிழி பொருள்களை அகற்றும் பாதுகாப்பான முறைகள் சிலவற்றினை பரிந்துரைக்கவும். பாதுகாப்பான முறையில நெகிழி பொருட்களை நாம எப்படி அகற்றுறது? எழுபத்தி ஓராவது பக்கத்துல மேல படம் ஒண்ணு இருக்கா? உணவு கலன்கள், தேநீர் பைகள்னு படம் இருக்கா? அதுக்கப்புறம் நெகிழிகளை அப்புறப்படுத்தும் பல்வேறு முறைகள்னு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே முதல் பத்தி வேண்டாம், ரெண்டாவது வேண்டாம், மூன்றாவது பத்தியிலிருந்து ஆரம்பிங்க. நெகிழிகள் இயற்கை முறையில் பாக்டீரியாக்களின் செயல்பாட்டால் சிதைக்கப்படுவதில்லை, இப்படி இருக்கா? அந்த பத்தியை எழுதுங்க. அதுக்கப்புறமா அதே பக்கத்துல மேல அந்த பத்தியை முழுக்க எழுதுங்க. அது எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம இப்ப எழுதணும் இல்லையா, நெகிழிகளால் என்ன நடக்கிறது என்பது பற்றி மேலும் அறியலாம். நெகிழி குப்பைகளை அகற்ற அந்த ஃபைவ் ஆர் இருக்கு இல்லையா, அதை எழுதிட்டு ஃபைவ் ஆரையும் குட்டி குட்டி தலைப்பா போட்டு சின்ன விளக்கத்தை கொடுக்கணும். அதாவது மறுத்தல்னா என்ன, ரெஃப்யூஸ்னா என்ன, குறைத்தல் ரிடியூஸு, மீண்டும் பயன்படுத்துதல், அப்புறமா ரீசைக்கிள், ரெக்கவர், இதெல்லாம் எழுதணும்.
எழுதிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்து எழுபத்தி மூன்றாவது பக்கத்தில் குழிகளில் இட்டு புதைத்தல்னு இருக்கா, அந்த பத்தியை எழுதிட்டு முடிக்கணும். ஒவ்வொரு டைட்டிலையும் போட்டு நீங்கள் முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் எழுதிட்டு அடுத்தடுத்த டைட்டிலை போட்டுக்கோங்க. சரியா? இந்த ஐந்து டைட்டில் இருக்கு இல்லையா, அதை ஐந்துமே போட்டுட்டு சின்னதாக விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக குழிகளில் இட்டு புதைத்தல் இதையும் எழுதிட்டு விடையை முடிக்கலாம். அடுத்தது பாருங்க, உயர் சிந்தனை திறன் வினாக்கள். ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் நெகிழிகளை தமிழ்நாடு அரசு தடை செய்துள்ளது. அரசின் இந்த செயல்பாடு எவ்வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது? ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? இதனால என்னென்ன பயன்கள்னு கேட்டிருக்காங்க. நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, காற்று மாசுபாடு குறைகிறது, நிலத்தடி நீர்மட்டம் உயர்கிறது, மட்காத குப்பைகள் கணிசமாக குறைகின்றன, மண்ணின் வளம் அதிகரிக்கிறது, நீரோட்டம் தடையின்றி செல்கிறது, சுற்றுச்சூழல் சீரடைகிறது, தொற்று நோய்கள் குறைகின்றன. அடுத்ததா என்ன கேட்டிருக்காங்க? இரண்டு, நெகிழிப்பைகள் சிதைவடைய ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகள் ஆகும் என நாம் அறிவோம். ஒரு தலைமுறை மாற முப்பது ஆண்டுகள் ஆகும். எனில் அந்த நெகிழிப்பை மட்குவதற்கு எத்தனை தலைமுறைகள் தேவைப்படும்? ஒரு கேரி பேக்கை நாம ஈஸியா வாங்கிடுறோம், தூக்கி போட்டுடுறோம். அது மக்கிறதுக்கு ஐநூறு வருஷம் ஆகுது. ஒரு தலைமுறையை வந்து முப்பது வருஷம்னு பொதுவாக சொல்லுவோம். அப்போனா ஒரு கேரி பேக் மக்கிறதுக்கு எத்தனை தலைமுறையை தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. ஐநூறை முப்பதால டிவைட் பண்ணால் நமக்கு என்ன விடை கிடைக்கும்? பதினாறு புள்ளி சம்திங் கிடைக்கும் இல்லையா? நம்ம தோராயமாக ஒரு பதினாறை மட்டும் கூட போட்டுக்கலாம். பதினாறு தலைமுறைகள் தேவைப்படும். அடுத்து பாருங்க, பதில் எழுதுக. என்ன கொடுத்துருக்காங்க? இன்று காலை உங்கள் கைகளில் பட்ட முதல் நெகிழி பொருள் என்ன? எழுந்த உடனே நாம் என்ன பண்ணுவோம்? பல் துலக்குவோம் இல்லையா? டூத் பிரஷ், பல் துலக்கி. வேற நெகிழி பொருளை உபயோகப்படுத்தி இருந்தா நீங்க அதையும் எழுதலாம். அடுத்தது என்ன கேள்வி? உங்கள் வகுப்பறையை பார்வையிட்டு அதில் காணப்படும் நெகிழியால் ஆன பொருட்களை பட்டியலிடுக. நாம பார்த்து எழுதணும். நிறைய இருக்கும் கிளாஸ் ரூம்ல. எதை எதை எழுதலாம்? நாற்காலி எழுதலாம். சில வகுப்புகள்ல பிளாஸ்டிக் நாற்காலி இருக்கும் இல்லையா, அதனால நாற்காலியை எழுதலாம், கடிகாரத்தை எழுதலாம், பேனா, பென்சில் பாக்ஸ், மேப் இதையெல்லாம் எழுதலாம். அடுத்தது பாருங்க, உங்கள் மதிய உணவை எடுத்து செல்வதற்கும் தண்ணீரை எடுத்து செல்வதற்கும் நீங்கள் பயன்படுத்தும் பொருள்களின் வகைகள் யாவை? நமக்கு தான் நெகிழியினுடைய குறைபாடுகள் தெரியும் நல்லா இல்லையா? அதனால நாம எதை உபயோகப்படுத்துறோம்? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸை உபயோகப்படுத்துறோம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் கேனை உபயோகப்படுத்துறோம். அதனால ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உணவு கலன், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் எழுதிக்கலாம். அடுத்தது ஐந்து, உங்களிடம் உள்ள துணிகளின் வகைகளை பட்டியலிடுக. நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸில் ட்ரெஸ் இருக்கும்.
எதெல்லாம் எழுதலாம்? நைலான் துணி, பாலியஸ்டர் துணி, பருத்தி துணி, பட்டு துணி, இது எல்லாமே நம்மகிட்ட இருக்கும் இல்லையா? இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இப்போ நாம இங்க எழுதணும் இல்லையா, பதில் எழுதுகல, அதை தான் இங்க இந்த ஃபார்மெட்ல கொடுத்துருக்காங்க. அதனால அதை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கேள்விக்கு வரேன். கொடுக்கப்பட்டுள்ள படத்தினை உற்று நோக்கி என்ன நடக்கிறது என்பதை விளக்குங்கள். ஒரு சந்து வழியா தண்ணி போய்கிட்டு இருக்கு. ஆனா சில நெகிழி பைகள், நெகிழி பாட்டில்கள்லாம் போய் அடு அந்த தண்ணி போகும் பாதையை அடைச்சிக்கிச்சு இல்லையா? அதனால தண்ணி ஃப்ரீயா போக முடியல. இந்த படத்தை பார்த்தா இதுதான் நமக்கு புரியுது இல்லையா? எப்படி எழுதலாம்? நீர் போகும் பாதையை நெகிழி பொருட்கள் அடைத்து கொண்டன, இப்படி எழுதலாம். அடுத்தது பாருங்க, கடைசியா என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்டுள்ள தகவல்களை படித்து அவற்றை வரைபடத்தை குறிக்கவும், நாடுகளையும் அவை பயன்படுத்தும் நெகிழி பொருட்களின் அளவையும் ஒப்பிடுக. இங்க ஒவ்வொரு நாடும் எவ்வளவு நெகிழி பொருட்களை பயன்படுத்துகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. நாம இதை கம்பேர் பண்ணி காட்டணும், ஒப்பிட சொல்லியிருக்காங்க. சீனா அதிகம் பயன்படுத்துது, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா பயன்படுத்துது, அடுத்த இடத்துல பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாம் இருக்கு, அடுத்தது தாய்லாந்து வருது, அடுத்து எகிப்து, அப்புறம் நைஜீரியா, கடைசியா தென்னாப்பிரிக்கா. இந்த வரிசையில அமையும். மாணவர்களே, இன்று நாம் பலபடி வேதியியல் பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.